சண்டித்தனமாக நீங்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள் உங்களிடத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இருந்தால் என்ன இருநூறு என்ன மன்னா தீவுக்குள்ளே சண்டித்தனத்தின் ஊடாக எதையும் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் மக்களோடு மக்களாக நாங்கள் நிற்போம் எனவே மக்கள் மக்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி போலீசாரை அனுப்பி எஸ்டிஎஃப் அனுப்பி திட்டங்களை நடைமுறைப்படுத்த நீங்கள் நீங்கள் ஆகுவீர்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன் பின் பவர் மன்னார் ஐலண்ட் என்பது ஒரு அழகான தீவு இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு இன்டர்நேஷனல் ஐலண்ட் மன்னார் அந்த ஐலண்டில் ஏற்கனவே நிறைய மின் பவர் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு இன்று மக்கள் அங்கு வாழ முடியாத சூழ்நிலை மீன்பிடிக்க முடியாத சூழ்நிலை அங்கு நீங்கள் விவாறான முதலீட்டாளர்களை கொண்டு வருவதன் அந்த பிரதேச மக்களுக்கு அஞ்சு சதமும் எந்த பிரயோசனமும் இல்லை ஒரு விசிபியிலே மன்னார் ஐலேண்டை சேர்ந்த ஒருவர் கூட ஒரு வேலைவாய்ப்பில்லை ஆனால் நூற்றுக்கணக்கான மெகா ஓட்டை உருவாக்குகிறீர்கள் பச்சிலம் பாலகர்களை கொன்று குயிக்கின்ற ஒரு கொடுமையாளர்கள் அந்த கொடுமையாளர்களும் அந்த இராணுவத்தினரும் இன்று ரெஸ்ட் எடுக்கின்ற இடமாக இலங்கை மாறி இருக்கிறது ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறீர்கள் அவர்கள் இன்று வந்து அருகம்பையிலே எல்ல அந்த உள்ளே பகுதியில் இன்று காணிகளை வாங்குகிறார்கள் ஹோட்டல் அமைக்கிறார்கள் ஆட்டோ ஓடுகிறார்கள் மோட்டார் பைக் ஓடுகிறார்கள் இமிகிரேஷன் தூங்கிக் கொண்டிருக்கிறது அவர்களை இன்னும் தட்டி கொடுக்கிறார்கள் விவாதத்திலே பேச கிடத்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டும் இந்த பில் சம்பந்தமாக டாக்டர் ஹர்ஷா அவர்கள் இங்கு நிறைய விடயங்களை தொட்டு சென்றார் அந்த விடயங்களோடு உடன்பட்டவனாக நான் பிரதிநித்தப்படுத்துகின்ற வன்னி மாவட்டத்தின் மன்னார் மாவட்டம் சார்பாக குறிப்பாக இரண்டு மூன்று தினங்களாக மக்கள் பாதையிலே நின்று உங்களுடைய சிட்டிசன் கமிட்டியுடைய தலைவர் ஃபாதர் மார்க்கஸ் அவர்களும் அவரோடு அந்த கமிட்டியிலே உள்ளவர்களும் பொதுமக்களும் குறிப்பாக அரசியல் பேதங்களுக்கு அப்பால் அரசியல் பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து தள்ளாடியிலே இரவு பகலாக மன்னாரிலேயே நடைபெறுகின்ற இந்த வின் திட்டத்துக்கு எதிராக ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை காண வேண்டிய அவசியம் அவசியம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது வின் திட்டத்துக்கோ அல்லது அரசாங்கம் கொண்டு வருகின்ற நல்ல அபிவிருத்தி திட்டங்களுக்கோ மன்னார் மக்களோ அல்லது மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளோ நாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்றாலும் இந்த விடயங்களை கொண்டு வருகின்ற பொழுது ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது அந்த மக்களோடு மக்கள் பிரதிநிதிகளோடு மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பேச வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது இது சம்பந்தமாக மக்களுடைய எதிர்ப்பு வந்த பொழுது நாங்கள் டிசிபி கூட்டத்திலே சொன்னோம் இந்த பொறுப்பான அமைச்சரை நாங்கள் சந்தித்ததை பேச வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம் அவ்வாறு சொன்ன பொழுது அமைச்சர் மன்னாருக்கு வந்திருந்தார் வந்தவர் என்பிபி அல்லது ஜேபிபி காரர்களை மாத்திரம் அழைத்து பேசிவிட்டு சென்று விட்டார் இந்த கலாச்சாரம் மாற வேண்டும் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு முதலீட்டாளருக்கு நீங்கள் அங்கு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கின்ற பொழுது மக்களுடைய வெறுப்பு அங்கு இருக்கின்ற பொழுது டிசிபியில் இந்த வெறுப்பை மக்கள் காட்டுகின்ற பொழுது ஒரு முடிவெடுக்கின்ற பொழுது நீங்கள் மன்னாருக்கு வந்து அமைச்சர் அவர்கள் நீங்கள் முதல் முறையாக இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறீர்கள் ஆனால் இந்த நான் பாராளுமன்றத்தில் இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இருக்கிறோம் இவ்வாறான ஒரு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது உரிய அமைச்சர்கள் அந்த பகுதிகளுக்கு வந்தால் அங்கிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் பிரமூர்களை மக்கள் பிரதிநிதிகளை சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை முள்வாங்க வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது அதை நீங்கள் மறந்து தன்னதை அதாவது சண்டித்தனமாக நீங்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள் உங்களிடத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இருந்தால் என்ன இருநூறு இருந்தால் என்ன மன்னார் தீவுக்குள்ளே சண்டித்தனத்தின் ஊடாக எதையும் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் மக்களோடு மக்களாக நாங்கள் நிற்போம் எனவே மக்கள் மக்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி பொலிஸாரை அனுப்பி எஸ்டிஎபை அனுப்பி திட்டங்களை நடைமுறைப்படுத்த நீங்கள் உங்களால் நீங்கள் அது செயல் ஆகுது என்பதை உங்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன் எனவே நாளை நீங்கள் சந்திப்பதாக நாங்கள் அறிகிறோம் பரவாயில்லை நாளையாவது நாங்கள் சந்திக்கிறோம் ஆனால் உங்களுக்கு ஒன்றை நான் சொல்லி வைக்கின்றேன் நல்ல விஷயங்களுக்கு எங்களுடைய ஆதரவு என்றும் இருக்கும் ஆனால் நீங்கள் உரிய அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் மக்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை அறிந்து செயல்படுத்துங்கள் நாங்கள் நல்ல விடயங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல ஆனால் விண்பவர் மன்னார் ஐலண்ட் என்பது ஒரு அழகான தீவு இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு இன்டர்நேஷனல் ஐலண்ட் மன்னார் அந்த நிலை ஏற்கனவே நிறைய நடைமுறைப்படுத்தப்பட்டு இன்று மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை மீன்பிடிக்க முடியாத சூழ்நிலை நீங்கள் முதலீட்டாளர்களை கொண்டு அந்த பிரதேச மக்களுக்கு அஞ்சு சதமும் எந்த பிரயோசனமும் இல்லை மன்னார் சேர்ந்த ஒருவர் கூட ஒரு வேலை வாய்ப்பு இல்லை நூற்று கணக்கான உருவாக்குகிறீர்கள் ஏதாவது அந்த மக்கள் அதனால் எந்த லாபமும் அடையாமல் இருக்கின்ற பொழுது அந்த மக்களுடைய மீன்பிடித் பிரதேசம் சுற்றுலாத்துறை ஒரு காலத்திலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பாலம் அமைக்கப்பட்டால் அந்த பிரதேசம் ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாதார மேம்பாட்டு பிரதேசமாக மாறும் எனவே அதை தடுத்து நிறுத்துகின்ற வேலைகளை செய்யாதீர்கள் அங்கு ஒரு கனியவளம் அவுஸ்ட்ரேலியா கம்பெனி சைனா கம்பெனி அந்த கம்பெனி இந்த கம்பெனி எல்லாம் மன்னார் ஐலாண்டுக்குள்ளே தான் வந்து நிற்கிறார்கள் எனவே மன்னார் ஐலாண்ட் இன்டர்நேஷனல் ஐலாண்ட் அந்த ஐலாண்டை காப்பாற்றுகின்ற பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது எங்களுடைய எதிர்கால சமுதாயத்துக்கு இருக்கிறது தான் உங்களிடத்தில் கேட்கிறோம் இந்த திட்டத்தை மன்னாரில் இந்த பெரிய நிலப்பரப்பு இருக்கிறது வேறு பகுதிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று அன்பாக நான் வேண்டுகோள் விடுகின்றேன் அதே போல தான் இப்பொழுது இஸ்ரேலுடைய ஆதிக்கம் இந்த எங்களுடைய என்னுடைய முழவர்மோல இருக்கிறார் அவருக்கு தெரியும் இந்த முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல உலகத்திலே வாழுகின்ற நியாயத்தை எதிர்வாக்கின்ற அத்தனை பேரும் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்துக்கு எதிராக வாய் காலை அவசான பச்சிலம் பாலகர்களை கொன்று குயிக்கின்ற ஒரு கொடுமையாளர்கள் அந்த கொடுமையாளர்களும் அந்த இராணுவத்தினரும் இன்று ரெஸ்ட் எடுக்கின்ற இடமாக இலங்கை மாறி இருக்கிறது ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறீர்கள் அவர்கள் இன்று வந்து அருகம்பையிலே எல்ல அந்த உள்ளே பகுதியில் இன்று காணிகளை வாங்குகிறார்கள் ஹோட்டல் அமைக்கிறார்கள் ஆட்டோ ஓடுகிறார்கள் மோட்டார் பைக் ஓடுகிறார்கள் இமிகிரேஷன் தூங்கி கொண்டிருக்கிறது அவர்களை இன்னும் தட்டி கொடுக்கிறார்கள் ஹார்வெஸ்ட் அதாவது இந்தியாவிலிருந்து விவசாயத்தை வெட்டுவதற்காக வே வேளாண்மை வெட்டுவதற்காக ஹார்வெஸ்ட் அதாவது மெஷின்கள் வருகின்ற பொழுதும் அந்த மெஷின் டிரைவர்களாக இந்தியாவிலிருந்து வந்த ஒரு சிலரை அதாவது பண்ணி கொண்டிருக்கின்ற பொழுது வெட்டி கொண்டிருக்கின்ற பொழுது அரை குறையிலே நிறுத்திவிட்டு அவர்களுடைய விசா முடிந்து விட்டதென்று அவர்கள் டூரிஸ்ட் விசாவிலே வந்தார்கள் என்று உடனே திருப்பி அனுப்பிவிட்டு அந்த வேளாண்மை வெட்ட முடியாமல் கஷ்டப்படுகின்ற நிலையை நாங்கள் அம்பாறையிலே மட்டக்களப்பிலே தண்ணியிலே காண்கிறோம் அவ்வாறு இந்தியர்களுக்கு செய்துவிட்டு ஆனால் இஸ்ரேலர்களுக்கு நீங்கள் மாலை போட்டு வரவேற்கிறீர்கள் விசா இல்லாமல் வரவேற்கிறீர்கள் அவர்களுடைய அவர்களுடைய டிரைவிங் லைசனை வைத்துக் கொண்டு இந்த ஆட்டாக்களை எடுத்துக்கொண்டவர்கள் அதாவது ஆட்டா ஓடி என்று அங்கிருக்கின்ற சாதாரணவர்களுடைய தொழிலையும் பிடிக்கிறார்கள் கடை நடத்துகிறார்கள் பார் நடத்துகிறார்கள் அதே போல ஆட்டாவும் ஓடுகின்ற அளவுக்கு இந்த நாட்டை இஸ்ரேலுடைய குட்டி இஸ்ரேலாக மாற்றுகின்ற மோசமான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது தயவு செய்து கவனம் செலுத்துங்கள் இல்லை என்றால் பலஸ்தீன மக்களுக்கு நடந்தது போல இலங்கை மக்களும் இலங்கையை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி